கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையுமே இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, கர்த்தரை நம்புகிற நீ செழிப்பாய். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, எல்லாரும் செழிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். யார் செழிப்பா? கர்த்தரை நம்புகிறவன். நீதிமொழிகளின் புத்தகம் 28வது அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பா. ஒரு ஃபேமிலியில் லாரியில் இந்த வசனம் எழுதி இருந்துச்சு. நான் அப்போ அவங்க கேட்டேன். அவங்க சொன்னாங்க, எங்கள் அப்பா லாரியில் கிளீனராக ஓடினாங்க. ஆண்டவர் இந்த வசனத்து மூலமாக பேசினா கர்த்தர் எங்களை செழிக்க பண்ணினா. கர்த்தரை நம்புங்க, நீங்கள் செழிப்பீங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, ஒரே ஒரு காரியத்தை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதை நலம். வேதத்தினுடைய நடு மைய வசனம். உங்கள் வாழ்க்கையில் அப்படி இருக்குமே, ஆனால் நீங்கள் செழிப்பீங்க. என் அன்பு தெய்வ சனமே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் செழிக்க பண்ண போகிறார். 3 யோவான் 2வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா வேதம் சொல்லுகிறது, பிரியமானவனே பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல எல்லா விதத்தில் வாழ்ந்து சுகமாய் சுகித்திருப்பாய், செழித்திருப்பாய். இப்ப யாரை கர்த்தர் செழிக்க பண்ணுவா? வேதம் சொல்லுகிறது, எரேமியா 17வது அதிகாரம் 7-8 வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு உஷ்ணம் வருகிறதை காணாமல் தன் வேர்களை கால்வாயின் ஓரமாய் விடுகிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்தில் தப்பாமல் கனி கொடுக்கிற மரத்தை போல இருப்பான். செழிப்பா. இன்னைக்கு யார் யாரெல்லாம் கர்த்தரை நம்பி இருக்கீங்களோ ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே என்ன நான் நம்பியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. எப்படி? என்ன, என் திறமையை, என் படிப்பை, என்னுடைய ஞானத்தை நான் நம்பியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. நான் உங்களை தான் நம்பியிருப்பேன். ஒருவேளை நான் உறவுகளை நம்பியிருந்தா, மனிதர்களை நம்பியிருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த பூமியிலேயே நம்பிக்கைக்குள்ள பேர் போன ஒரு ராஜா யார் உங்களுக்கு தெரியுமா? எசேக்கியா.
எசேக்கியேல் ராஜாவை போல கர்த்தரை நம்புகிறதுல அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் யாரும் இருந்ததில்லை. அவ்வளவு நம்பிக்கையோடு எசேக்கியேல் ராஜா இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய நம்பிக்கை தேசத்தை செழிக்க பண்ணியது. என்னைக்கும் ஆண்டவரை நம்புங்க. யோபு சொல்றான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். உங்க நம்பிக்கையா? இயேசு கிறிஸ்து. என்னை ரட்சித்த தேவன், என் வாழ்க்கையை மாற்றின தேவன், என்னை செழிக்க பண்ணுகிற தேவன், என்னை ஆசீர்வதிக்கிற தேவன். நான் மனுஷனை நம்பலை, உலகத்தை நம்பலை, என்னை நம்பலை, என் திறமையை நம்பலை, என்னுடைய ஞானத்தை நம்பலை, என்னுடைய பொருளை நம்பலை, பணத்தை நம்பலை, என் தேவனை தான் நம்ப இருக்கேன். நீங்கள் செழிப்பீங்க. ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்மை நம்பியிருக்கிற இவர்களை செழிக்க பண்ண இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.